அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6/1/2025, ஜனவரி மாதம் 6ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 22ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மெய்யுணர்தல், குறள் 351. பொருள் அல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. தெளிவுரை: மெய்ப்பொருள் அல்லாதனவற்றை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பற்ற துன்பப்பிறவி ஏற்படும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் உருவாகும். சமூக திறன்களை வளர்த்து கொள்ளவும் வாய்ப்புகள் கிடைக்கும் அவர்களுக்கு இன்று. உங்கள் பேச்சு திறமை, வியாபார நுணுக்கம் இன்று வியாபார தொடர்புகள் பெரிய அளவில் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் சார்ந்த பயணங்கள் செய்வீர்கள் என்று. பங்குச்சந்தை பொறுத்தவரையில் அதை பற்றிய எண்ணமே வேண்டாம் உங்களுக்கு என்று. சுய கௌரவம் குறித்த கவனம் இருக்கும். அதனாலோ என்னவோ சிறு சிறு அவமானங்களும் தோன்றத்தான் செய்யும் என்று. அலுவலகங்களில் பணம் கையாள்பவர்கள் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தவறுதலாக பணம் கொடுத்தோ அல்லது வாங்கியோ பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு. கணவருக்கு ஏற்பட்ட தீராத உடல் கோளாறு அதிகமாகி மருத்துவம் பார்க்க அடிக்கடி வெளியூரில் உள்ள மருத்துவமனை செல்ல நேரும். உடல்நலம் பாதித்த நண்பனையோ அல்லது சகோதரனையோ மருத்துவத்திற்கு அடிக்கடி வெளியூர் அழைத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படும் என்று. காதலியுடன் அடிக்கடி செல்போனில் பேசியதை மனைவி கண்டுபிடித்து பிரச்சனையாகும் நேரம் கவனம் தேவை. இந்த விஷயம் வழக்கு வரை கூட இழுத்துச் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு மேல் உங்கள் விருப்பம், என்னமோ பண்ணுங்க. ஏற்கனவே இன்று கட்டிய மனைவியின் மனதை புரிந்து கொள்ளவே முடியாமல் தவிக்கும் சூழல்தான். சில சமயம் மனைவி நேரில் சண்டை போடுகிறார். ஆனால் நீங்கள் வெளியூரில் இருந்தால் ஃபோனில் அன்பு மழை பொழிகிறார். உங்களுடைய ரகசிய செயல் எதையாவது கண்டுபிடித்து பிளாக்மெயில் வேறு பண்ணுகிறார். ஆக மொத்தம் உங்களுக்கு குழப்பம்தான். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பக்கத்தில் வீடு கட்டி கொண்டிருக்கும் கட்டிடத்தின் மேலே செல்லாமல் கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் மேலே ஏறி தவறி விழ வாய்ப்பு இருக்கு. பால் பற்கள் உடையவும் வாய்ப்பு இருக்கிறது. கவனம் வேண்டும்.
உங்கள் அம்மாவை மின்கம்பி அருகிலோ மின் பல்புகளை மாற்ற பெஞ்ச் மேலே ஏறி செய்வதாகவோ அனுமதிக்காதீர்கள். ஷாக் அடித்து கீழே விழ வாய்ப்பு உண்டு, கவனம் வேண்டும். வியாபாரத்தில் வருமானமே இல்லாமல் ஜோதிடரை அணுகி அவர் சொன்னபடி சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் சென்று வியாபாரம் பண்ண தொடங்கியதிலிருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் நல்ல வருமானம் வருகிறது என்பதை இன்று நீங்கள் உணருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு, இளநரை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோவில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராமமூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, மங்கையர்கரசி, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், நடராஜ், ராமகிருஷ்ணன், ரகுபதி, சுந்தரமாணிக்கம், எழிலரசன், அன்பழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பூசணிக்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய், மேரக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய தினம் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது 6/1/2025 இந்த நாள் இப்படித்தான் இருக்கும். குழந்தைகளின் கல்வியை பொறுத்தவரையில் கல்வியோடு சேர்த்து சமூக திறன்களை வளர்த்து கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபார தொடர்புகள் பெரிய அளவில் இருக்கும். பங்குச்சந்தை எண்ணமே வேண்டாம். கவனமாக இருக்க வேண்டியது அலுவலகங்களில் பணம் கையாள்பவர்கள். மேலும் கீழே விழுந்து பல் உடைய வாய்ப்பு உண்டு, கவனம் வேண்டும். மனைவியின் மனதை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பம்தான் ஏற்படும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.